குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு வியாழக்கிழமை, குரு பகவானுக்கு உகந்த நாள். ஸோ இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு சாதகம் பாதகம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இதோட இந்த நாள்ல நீங்க குரு பகவானை எப்படி வழிபாடு செய்யணும், குரு பகவானை மட்டும்தான் வழிபாடு செய்யணுமா, குரு தட்சிணாமூர்த்தி எப்படி வழிபாடு பண்ணலாம், இதோட குருமார்களாக விளங்கக்கூடிய தெய்வங்களை நம்ம எப்படி வழிபாடு செய்தா நம்முடைய வாழ்க்கைய சிறப்பா மாத்திக்க முடியும். கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லை. அதுவும் சிம்மத்திற்கு ஓவர் டியூட்டி கணக்கா ஒரு பிரச்சனை முடியாததுக்கு முன்னாடி அடுத்தடுத்து ரெண்டு மூணு பிரச்சனை ரெடியா இருக்கும் இல்லையா? இருந்தாலும் மத்தவங்க நம்மளை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை சமாளிக்கிறதுனாலதான் நம்ம பொழப்பு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. சில பேர் நம்மகிட்டயே சொல்லியிருப்பாங்க, அட சாமி உனக்கு இருக்கிற பிரச்சனை கேட்டாக்க எனக்கு இப்பயே முடியாது போலேயேன்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஏன்னா என்னதான் வந்துட்டு பிரச்சனைகளை சமாளிக்கிற விதத்துல நம்ம சமாளிச்சாலும் கடவுளும் வந்து ஓவர் டியூட்டியை பார்த்து நமக்கு மட்டும் பிரச்சனையை அடுக்கடுக்கா டிசைன் டிசைனா கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா? இருந்தாலும் நம்மளும் பார்ப்போம், அவ்வளவுதானா அவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி ஏதோ வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த நாள் பிரச்சனைகளை சமாளிப்போமா இல்ல பிரச்சனைகள் நம்மளை சமாளிக்குமாங்கிறத பார்த்துடலாமா? வியாழக்கிழமை குருவிற்கு உகந்த நாள்னா இந்த நாள்ல உங்க வழிபாடு எப்படி இருக்கணும்னு தெரியுமா? நவகிரகங்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய குரு பகவான் பிரகஸ்பதி, நான்கு வேதங்கள், அறுபத்தி நாலு கலைகளை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரே தெய்வம். தேவர்களுடைய குருவாக இருக்கக்கூடிய இவரு சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து நவகிரக அந்தஸ்தை பெற்றிருக்காரு. சோ குரு பகவான ராஜகிரகம் கூட சொல்வோம் நாங்க ஜோதிடத்துல. இதோட ஒருத்தனுடைய வாழ்க்கையில மங்கள காரியங்கள் தடையில்லாம நடக்கணும், கல்வியில சிறந்து விளங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு சொன்னா உங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் பலம் பெற்று இருக்கணும். நல்ல நிலையில இருந்தா மட்டும்தான் எல்லாம் சாத்தியம். ஒருவேளை நம்ம கஷ்டகாலம் இருக்கு அப்படின்னாக்கா இவர் வந்து நமக்கு வீக்கா இருக்கிறது தானே அர்த்தம். சோ மங்களகரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஜோதிட ரீதியா மங்களகாரகன் தான் அழைக்கிறாரு. ஞானம், படிப்பு, அறிவு, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம் இது எல்லாத்துக்கும் முக்கியமான பொறுப்பாளி. சோ குருவை நீங்க வியாழக்கிழமையில இப்படி வழிபாடு செய்யும், கோடி நன்மைகள் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா? வியாழக்கிழமையில இவரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சா அந்த கோடி நன்மைகளையும் நீங்க அடைய முடியும். குருவருள் இருக்க திருவருள் நிச்சயம். சரியா? இப்போ குரு பகவானை மட்டும் நீங்க வியாழக்கிழமையில வழிபாடு செஞ்சா போதும். முழு பக்தியோட குருவருள் இருந்தா திருவருள் கிடைக்கின்ற போல குருவின் அருளை பெறுவதற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை மட்டும் இல்லாம மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்யணும். வீட்டுல மகாவிஷ்ணுவுடைய படம் இருக்கோ இல்ல விக்கிரகம் இருக்கோ அது சுத்தம் பண்ணிட்டு அந்த படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய கதைகளை படிக்கணும். அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி நைவேத்தியம் படைக்க நல்லது நடக்கும். இதோட வாழை மரத்துக்கடியில சுத்தமான பசு நெய்யால விளக்கேற்றி குரு பகவானுக்குரிய தானியங்களான கொண்டக்கடலை, வெல்லம், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு படைச்சு அந்த மரத்தை சுத்தி மஞ்சள் நிற கயிறு கட்டி ஏழு முறை வலம் வாங்க. அதுல குரு பகவான் அப்படின்னாவே மஞ்சள் கலர் தாங்க. சோ மஞ்சள் நிற மலர்கள், மஞ்சள் நிற வஸ்திரம், மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய இனிப்பு வகைகளை குரு பகவானுக்கு படைத்து பூஜை பண்ணுங்க. பூஜை முடிஞ்ச பின்னாடி குரு பகவானுக்குரிய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. மந்திரம் எனக்கு தெரியாதுமா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. வியாழக்கிழமையில யாரெல்லாம் காலை மாலை இருவேளையும் பூஜை செஞ்சு வழிபாடு செய்யணும், மாலையில விளக்கேற்றி நீங்க வந்து அந்த விரதத்தை முடிச்சு பிரசாதம் சாப்பிடணும். சைவம் மட்டும்தாங்க சாப்பிடணும், இதையும் வச்சுக்கோங்க. விரதம் இருக்கக்கூடிய நாள்ல உங்களால முடிஞ்சா ஏதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு தான தர்மம் பண்ணுங்க, மிகப்பெரிய புண்ணியம் சேரும். அதே போல குரு பகவான் மகாவிஷ்ணுவை தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு அதிர்ஷ்டம், ஞானம், அறிவு, வெற்றி, ஆன்மீக வளர்ச்சி, தகுந்த வாழ்க்கை துணை, நல்ல வேலை எல்லாமே கிடைக்க பெறுவீங்க. அதே போல உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு பெரிய வேண்டுதல் இருக்கு, வீடு கட்டணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இது போல ஏதாவது வேண்டுதல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து பதினாறு வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்துல குரு பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? அதே போல அன்றைய நாள்ல விரதம் இருந்து சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு நவகிரகத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துல விற்றக்கூடிய நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்ட கடலை மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. எல்லாமே நன்மையா மாறும். ஏதோ ஒரு காரணத்துக்காக நமக்கு வந்து அசிங்கம், அவமானம் இருக்கு, இல்ல வந்து சாமியை கும்பிட முடியல, ஆரோக்கியத்துல குறைபாடு இருக்கு, பொருளாதாரத்துல வளர்ச்சி கிடையாது, எல்லாமே வந்து நஷ்டமா போகுது, கஷ்டமா போகுதுன்னாக்க இந்த பதினாறு வியாழக்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்யறது குறைகள் எல்லாமே கழிந்து நல்லதொரு முன்னேற்ற பாதையை அடைய முடியும். அதுபோல வியாழக்கிழமையில மாலை வேளையில நம்ம வீட்டுல லக்ஷ்மி குபேர பூஜை செய்து வந்தாலும் சரிங்க, செல்வம் கொளிக்கும். இதே போல நமக்கு ஞானத்தை அருளக்கூடிய ஸ்ரீ சாய்பாபா, ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபாடு செய்யறதுக்கும் வியாழக்கிழமை உகந்த நாள். ஸோ அதனால நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கு உண்டான பலன்களை நான் சொல்லிட்டேன். சரிங்களா? சரிங்க. இப்போ இந்த நாளைக்கான பலன். சிம்ம ராசி, குடும்பத்துல இருக்கக்கூடிய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பீங்க. உங்களால வளர்ச்சி அடைந்த சிலரை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அவங்களும் ஒரு சிலர் நன்றியோட நடந்துப்பாங்க, ஒரு சிலர் நன்றி கெட்டத்தனமா கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருப்பாங்க. அதெல்லாம் பெருசா மனசுல வச்சுக்காதீங்க. அதே போல வீடு மனை வாங்க லாபகரமான வாய்ப்பு இருக்கு. அதே போல விருந்தினருடைய வருகையினால வீடு களை கட்டும். உத்தியோகத்துல உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பாராட்டு கிடைக்கும். நினைச்சதை முடிச்சும் காட்டுவீங்க. கூடவே விவாதங்கள்ல வெற்றி பெறுவீங்க. தடைகள் எல்லாமே நீங்குது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. கமிஷன், புரோக்கரேஜ் இது போன்ற தொழில்கள்ல பணம் வருது. பணவரவு அதிகமாகுது. புகழ் மற்றும் அதிகார பதவியில இருக்கிறவங்க நண்பர்களா மாறுவாங்க. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ சலுகைகள் கிடைக்கும். தந்தை கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்கு. உங்களுக்கு நன்மைகள் உண்டு. காதலர்களை பொறுத்த வரைக்கும் அன்பு பலப்படுது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருது. அதே போல கடன் பகுதியில ஒரு பகுதியை அடைத்து இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷப்படுவீங்க. தேக ஆரோக்கியமும் அற்புதமா இருக்கு. குறிப்பா இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க குடும்ப கடமைகளை முடிக்கிறது நல்லது. சுப செலவுகள் அதிகமாகுது. குடும்பத்துல விவாதம் வந்து போகும். விட்டு கொடுத்து போங்க. இளைஞர்களுக்கு வந்து காதல் விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணுங்க. அதே போல ஆன்லைன் வியாபாரம் விருத்தியாகுது. அக்கம் பக்கம் வீட்டார் உதவிகரமா இருப்பாங்க. குடும்பத்துல உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உறுதுணை உண்டு. புத்தகம் வாசிக்கிறதுல ஆர்வம் அதிகமாகுது. தொலைபேசி மூலம் நட்பு பலப்படுது. பிடிச்ச நபரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுற்றுலா போறதுக்கு திட்டம் போடுவீங்க. வழக்கறிஞர்களுக்கு செழிப்பான நாளுங்க. உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் கிடைக்கும். நண்பர்களிடையே கலகலப்பான சூழ்நிலை உருவாகுது. வெளியூர் பயணம் இன்னைக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதே போல நீங்களும் செழிப்பா இருப்பீங்க. குடும்பத்திலும் மகிழ்ச்சி நிலவுது. ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் அதிகமாகுது. நீண்ட நாட்களாக நீங்க ஒரு எண்ணம் வச்சிருந்தீங்க இல்லையா? தொழிலா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில ஒரு நினப்பு இருந்துச்சு. அந்த நினப்பு இன்னைக்கு நிறைவேறும். அதுபோல வீட்டுக்கடன்ல ஒரு பகுதி அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இணையதளம் மூலம் வேலையை முடிச்சுப்பீங்க. கணவன் மனைவி உறவு சிறப்பா இருக்குங்க. பிரிஞ்சு போன தம்பதியர் கூட இன்னைக்கு ஒன்று சேருவதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட பிறந்தவங்களால பயனடைவீங்க. சுபகாரியங்கள் தங்கு தடையில்லாம நடக்கும். அதே போல அலுவலகத்துல நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை முடிவு கொண்டு வந்துருவீங்க. உத்தியோகத்துல எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கணவன் மனைவி கிட்டே அனுசரிச்சு போவீங்க. அரசாங்க காரியங்கள் அலட்சியம் காட்டாதீங்க. நினைச்ச காரியம் நிறைவேறும். பணப்புழக்கம் அதிகமாகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தங்க கவுத்தேன்னு எதுவும் பண்ணிடாதீங்க. விட்டு கொடுத்து போங்க. இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல திருப்புமுனை இருக்கு. பிடிச்சவங்களுடைய எதிர்பாராத சந்திப்பு இன்னைக்கு உற்சாகத்தை கொடுக்கும். மாமியாருடைய ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே போல வேலையில இருக்கிறவங்க பெரிய நிறுவனத்துல நல்ல பதவியில அமர போறீங்க. மருத்துவ செலவுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. உற்சாகமான நாள் தான். உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வரன் அமையும். வங்கியில உங்களுடைய பிள்ளைகள் பேர்ல ஒரு பெரிய தொகையை வைப்பு நிதியா வைக்க போறீங்க. பிள்ளைகள் பொறுப்புணர்வோடு செயல்படுவாங்க. தியானம் மேற்கொள்வது இன்னைக்கு உங்களுக்கு டென்ஷனை குறைக்குங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாகும். எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய நினப்பு என்னங்க? நினைச்சது நடக்குதோ இல்லையோ, பணம் கொஞ்சம் வந்தா பரவாயில்ல அப்படின்னு தோணும் இல்லையா? அது போல வருமானம் திருப்தி கொடுக்கும். பயணங்கள் மூலம் பலன் உண்டு. உத்தியோகத்துல கூடுதல் பொறுப்புகள் வருங்க. தொழில புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. ஒட்டு மொத்தமா இன்னைக்கு நல்லது மட்டுமே நடக்கூடிய நாள். நிறைய நல்ல புதிய அனுபவங்கள் கிடைக்கும். வேலையிலும் சரி, உத்தியோகத்திலும் சரி சிக்கல்கள் நீங்குது. குறிப்பா நீ எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்கும். சந்தோஷமான நாள். பெரிய பெரிய ஆசைகள் மனசுல தோன்றும். உற்சாகமா செயல்படுவீங்க. வியாபாரத்துல வேலையில நல்ல முன்னேற்றம் பார்ப்பீங்க. உங்களுடைய பல நாள் கனவு நிறைவேறும். கூடவே இன்னைக்கு உங்களுடைய பேரு புகழ் கொடி கட்டி பறக்கும். கௌரவ மரியாதை உயரும். பெரிய மனுஷனுடைய பட்டியல இடம் பிடிப்பீங்க. நீண்ட நாள் நீ பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். சந்தோஷம் இரட்டிப்பாகும்.
இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. உறவுக்காரனுடைய சந்திப்பு இன்னைக்கு உற்சாகத்தை கொடுக்கும். வெளியூர் பயணங்களை ஆதாயத்தை கொடுக்கும். மேலும் வண்டி வாகனங்களை சீர் செய்வீங்க. ஒத்துழைப்பு மேம்படுது. உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள்ல கவனம் தேவை. கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. மறைமுக தடைகளை கூட வெற்றி கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த நாள் உற்சாகத்தை தரக்கூடிய, முன்னேற்றம் தரக்கூடிய, எல்லா விதங்களையும் சிறப்பை சேர்க்கக்கூடிய நாள் தான். இதுவே தொழில் செய்றீங்க பெண்களா இருக்கீங்க, இல்ல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களா இருக்கீங்க, இல்ல உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பெண்களா இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, இல்ல வீட்டுல இருக்காமா அப்படின்னு சொன்னாலே சரி, பெண்களுக்கு இன்னைக்கு சிறப்பான நாள் தான். இதை அடுத்து விவசாயிகளுக்கு விவசாய பணிகள் இன்னைக்கு சிறப்பா நடக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற் போல பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. விளைச்சல் பொருட்கள்ல விலை உயர்வு உண்டு. அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான நாள். மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு. அதிர்ஷ்டகரமான எண் எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மயில் நீல நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கான சந்திப்புகள் ஏற்படக்கூடிய நாளா இருக்கு. உங்க மனசுக்கு பிடிச்சவங்கள இன்னைக்கு வந்து சந்திப்பீங்க. உங்க மனசை விட்டு நிறைய விஷயங்களை அவங்க கிட்ட பகிர்ந்துப்பீங்க. முயற்சிகள் வெற்றியாகும் நாள். உங்க வேலை இன்னைக்கு ஈஸியா முடியும். வருமானம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த பாதிப்புகளும் விலகுது. கூடவே பூரம் நட்சத்திரம் ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய நாளா இருக்கு. விமர்சனங்களை ஒதுக்கி இன்னைக்கு செயல்படுவீங்க. நினைச்சதை சாதிப்பீங்க. உடன்பிறப்புகளால லாபம் உண்டாகுது. செயல்பாடுகளுமே வெற்றி பெறுது. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வெற்றிகள் உண்டாகக்கூடிய நாள். மற்றவங்களால செய்ய முடியாத வேலை கூட இன்னைக்கு செஞ்சு காட்டுவீங்க. உழைப்பால உயர்வீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் சாதகத்தை தரக்கூடிய சந்தோஷமான நாள் தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையட்டும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட மனசார நான் பிரார்த்திக்கிறேங்க. சிம்மராசினுடைய அனைத்து அன்பு சொந்தங்கள் வீட்லையும் எல்லா விதங்கள்லையும் நல்லதே நடக்கணும், நல்லது மட்டுமே நடக்கணும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன்.